அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு உயிரினம் உங்கள் வீட்டிற்கு வந்து சென்றால் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். அந்த உயிரினத்தை பற்றி இந்த வீடியோ முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி அணில் வந்து சென்றால் அதிர்ஷ்டம் வந்துவிட்டது என்று தான் அர்த்தம். மற்ற உயிரினங்களுடன் நம்ம ஒப்பிடும்போது அணில் ஒரு தனித்துவமான குணாதிசயம் கொண்ட ஒரு உயிரினம். அணில் நம் வீட்டிற்கு வந்து சென்றாலே அதிர்ஷ்ட தேவதை வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, சச்சரவு, அதே போல் சிக்கல், கணவன் மனைவிக்கிடையே பார்த்தா பேசாமல முரண்பாடாகவே இருப்பாங்க. அப்படிலாம் இருந்துட்டு இருக்கும்போது சில குறிப்பிட்ட நாட்களில் அணில் உங்கள் வீட்டுக்கு வந்து சென்றால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது, அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அணிலோட முதுகில் 3 கோடு இருக்கும். அந்த கோட்டுக்கு புராணத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அணில் முதுகில் இருக்கும் 3 கோடுகள் ஸ்ரீராமனால் போடப்பட்டது என்று தான் சொல்லப்படுது. ஸ்ரீராமன் அணிலின் மேல் பக்குவமாக அவருடைய 3 விரல்களால் தடவி கொடுக்கும்போது அந்த கோடுகள் உருவானது அப்படின்னு தான் புராணத்தில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே மரங்கள் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்த தேடி தான் அணில் வரும். உங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருந்துச்சுன்னா கட்டாயம் உங்கள் வீட்டிற்கு அணில் வரும். அணில் எப்பொழுதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டை சுற்றி பழங்கள் உள்ள மரங்கள் நிறையா இருந்துச்சுன்னா, கொய்யா மரம், மாமரம், நிறைய பழங்கள் பழுக்கின்ற மரங்களை தேடி தான் அணில் வரும். அதனோட உணவே பழங்கள் தான். உங்கள் வீட்டை சுற்றி மரங்கள் இருந்துச்சு அப்படின்னாலே அந்த பழங்கள் சாப்பிட்றதுக்காகவும் உங்கள் வீட்டை தேடி கண்டிப்பாக வரும். ஸ்ரீராமனின் ஆசி பெற்ற அணில் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னாவே மகிழ்ச்சி தாண்டவமாட போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு சில மாதங்கள் கண்டினியூவாக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அணில். அந்த மாதிரி நேரத்தில் உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் சரியாக போகுது, பிரிந்து போன சொந்தங்கள் எல்லாமே ஒற்றுமையாக சேர போகிறாங்க, தீய எண்ணங்கள் கொண்டவர் மனதில் நல்ல எண்ணங்கள் உருவாக போகுது, வீட்டில் எல்லாருமே முழு ஆரோக்கியத்துடன் இருப்பாங்க அப்படின்னு உணர்த்துறதுக்காக தான் அணில் உங்கள் வீட்டுக்கு குறிப்பிட்ட நாட்கள் தொடர்ச்சியாகவே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு சில வீடுகளில் ஏசி வைக்கிறதுக்காக அவங்க மொட்டை மாடியில் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தோம்னா அணில் உள்ளே பூந்துருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஏசி கட்டாயம் போடக்கூடாதுங்க. அதில் அணில் இருக்கும், அதனோட அணில் பிள்ளைகளும் அதனோட குட்டி எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏசி போட்டிங்க அப்படின்னா அந்த அணிலை துன்புறுத்துகிற மாதிரி அர்த்தமாயிடும். எந்த உயிரினத்தையுமே நம்ம துன்புறுத்தக்கூடாதுங்க. பூமியில் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினங்களையும் துன்புறுத்திட்டோம் அப்படின்னாலே அது பட்சி தோஷம் ஏற்பட காரணமாயிடும். பட்சி தோஷம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அது சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அனைத்து ஜீவராசிகளுமே வாழ்வதற்காக தான் இந்த பூமியில் படைக்கப்படுது.
அந்த உயிரினங்களை நம்ம துன்புறுத்துறதுக்கு எந்த உரிமையுமே நமக்கு கிடையாது. அதனால் நன்மை கிடைக்குது அப்படின்னா அந்த நன்மையை பெற்றுக்கிட்டு நம்ம மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கணும். முடிந்த வரைக்கும் நன்மை செய்ய பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி அணில் வருது அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் அதுக்கு தண்ணீரும் ஒரு கிண்ணத்தில் நட்ஸு அல்லது பழங்கள், உங்களுக்கு எது கொடுக்க முடியுதோ அந்த உணவுகளை வச்சு அதுக்கு உணவாக கொடுங்க. அதன் மூலம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் நன்மை தான் வரும். உங்கள் வீட்டுக்கு அணில் வந்துச்சு அப்படின்னாலே அதை துரத்தாதீங்க, துன்புறுத்தாதீங்க, சந்தோஷப்படுங்க. அணில் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதாங்க. ராமனுடைய பரிபூர்ணமான அருள் உங்கள் வீட்டுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் வரப்போகுது, செல்வம் வரப்போகுது என்று தான் அர்த்தம். இந்த வீடியோவை பார்த்துட்டு யார் வீட்டுக்கெல்லாம் அணில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல கருத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.